முதல்ல கிளம்பியாச்சு மக்களே. அதிகாலை 3 மணிக்கு எழுந்து குளித்து முடித்து கிளம்பும்போது 5:30 மணி ஆயிடுச்சு. 5:30 மணி ஆகி போய் கிட்டத்தட்ட இப்போ மணி 6:30 பக்கமாக இருக்குது. பாதி தூரம் வந்து தான் வீடியோவை எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் அவசரத்தில் கிளம்புனால. எங்கே கிளம்பியிருக்கணும் அப்படின்னா, தான் இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் எதுக்கு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கோயில். இந்த கோயிலை வந்து இப்போ தான் வந்து இறங்கி இருக்கோம். இப்போ இந்த கோயிலில் என்ன முக்கியமான விசேஷம்னா, எல்லா நதிகளும் வடக்கிருந்து தெற்கு பாயும், இதுதான் முறை. ஆனால் இந்த இடத்துல மட்டும் நதிகள் வந்து பார்த்திங்கன்னா தெற்கிருந்து வடக்கு நோக்கி பாயுது. அதுதான் இந்த நதி. இந்த நதியுடைய பேர் வந்து கருடா நதின்னு சொல்லுவாங்க. அற்புதமான ஒரு புண்ணிய நதி. அந்த நதிக்கரை ஓரத்தில் தான் இந்த கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கோயில். இது என்ன கோயில் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கருடா நதி கரையோரமாக இருக்கக்கூடிய கோயில் இதுதான். சிறிய குன்றின் மேல் அமைந்திருக்கக்கூடிய ஒரு கோயில். இந்த கோயில் சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கல்வி கடவுள்னு சொல்லுவாங்க சரஸ்வதி அம்மா. அந்த சரஸ்வதி அம்மாவுடைய குருநாதர் அயக்கிரீவர். அவர் இருக்கிற வந்து பார்த்திங்கன்னா திருவந்திபுரம், கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவகிந்தபுரம் சொல்லக்கூடிய லட்சுமி அயக்கிரி கோயில் இதுதான். அந்த கோயிலுக்கு தான் நண்பர்களை வந்திருக்கோம். பசங்கள்லாம் 12th 11th படிக்கிறாங்க. அதனால் அந்த கோயிலுக்காக வந்திருக்கோம். கல்விக்குரிய அறிவு கடல், அறிவு கண்ணை திறந்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு நாங்கள் வந்தோம். வந்து பார்த்துட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த சுவாமி தரிசனம் உள்ளே போகும்போது தேவநாத சுவாமி சன்னிதானம் அடிவாரத்தில் கீழே இருக்குது. அந்த தேவநாத சுவாமி கோயில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். உள்ளே பாருங்கள், தேவநாத சுவாமி கோயிலை சுற்றி எல்லாம் சாமி கும்பிட்டு உள்ளே போட்டோம். வீடியோ எடுக்கக்கூடாது, அது முறையில் வந்துட்டு இதில் பாருங்கள், நாகர் ஒன்று இருக்குது, அருமையான பாதாள நாகர். இந்த நாகர் வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு கோயிலெல்லாம் சுற்றி வந்தோம். கோயில் சுற்றி வரும்போது இன்னும் அம்பாளுடைய சன்னதியில் நிறைய உள்ளே இருக்கிற சாமி ராமர் சன்னிதானம் எல்லாமே நிறைய கோயிலுக்கு பார்த்துட்டு இந்த ஒரு 60 படி இருக்கக்கூடிய ஐக்கியூர் இந்த குன்றின் மேலே இப்போ நம்ம ஏறுறோம். இந்த தேவநாத சுவாமி கோயில் எதிர்ப்பே இருக்கக்கூடிய அயக்கிரிவர் கோயிலுக்காக தான் நம்ம மேலே படி ஏறுறோம். இந்த படிகளை நம்ம ஏறி இப்போ இந்த மண்டபத்து வழியாக ஐக்கியூர் கோயிலுக்கு உள்ளே போகிறோம். இதுதான் பார்த்திங்களா, இந்த ஐக்கியூர், இவர் தான் ஐக்கியூர் சன்னதி, படிப்புக்காக இருக்கக்கூடிய ஒரு கடவுள். இந்த கோயிலை சுற்றி பாருங்கள், எல்லாருமே அவங்கவுங்க எக்ஸாம் நம்பர் ஃபுல்லாக எழுதி வச்சுருப்பாங்க. செவுத்துல மார்க் எடுக்கணும் அப்படின்லாம் எழுதி பிரார்த்தனை பண்ணி எழுதியிருப்பாங்க. அப்படி ஒரு புண்ணிய ஸ்தலம் இது, படிப்புக்காக வரக்கூடிய அருமையான ஸ்தலம். இந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது எல்லாமே கோயில் சுற்றியே எல்லாம் இதையே தான் எழுதியிருக்கு. எல்லோரும் பாருங்கள், நல்லா பாருங்கள், டீப்பாக பாருங்கள். எல்லாருமே ஸ்டூடெண்ட்டு அல்லாத காலேஜ் குரூப்பு, ஸ்கூல் குரூப்பு, அவங்க எல்லாருமே அவங்கவுங்க காலேஜ் ஸ்கூல் பேர் எடுத்து அந்த காலேஜ் எல்லாமே மார்க் நிறைய எடுக்குன்னு சொல்லி நிறையா பண்ணியிருப்பாங்க. இது பற்றின எக்ஸாம் நம்பர் ஃபுல்லாக எழுதியிருப்பாங்க, மார்க் எழுதியிருப்பாங்க, எல்லாமே உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். ஒவ்வொரு ஊர்லேருந்தெல்லாம் நிறையா பேர் வந்து எழுதி பிரார்த்தனை பண்ணிட்டு போகிறாங்க. அவங்க கல்விக்காக படிப்புக்காக தேர்வில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அயக்கிரிவர்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணி வழிபட்டுட்டு போகிறாங்க. நாங்களும் அந்த விஷயமாக தான் வந்திருந்தோம். அதில் தான் அதிகாலை 3 மணிக்கு கிளம்பி புறப்படும் போது 5:30 மணி ஆகி கிட்டத்தட்ட ஆத்தூர்லாம் வரங்காட்டி ரொம்ப சிரமமாகி போயிடுச்சு. அதை பார்த்தோம், தரிசனம் முடித்தோம். அந்த கோயில் ஸ்தானத்தில் அன்னதானம் போட்டாங்க ஃப்ரீயாக, வாங்க சாப்பிடுங்க, யார் வேணால் சாப்பிட்லாம் அப்படின்னு கோயில் அன்னதானத்தில். அது கரெக்டாக 12:30 1 மணி ஆயிடுச்சு. காலையிலே சாப்பிடல அப்படிங்கிறனால சாப்பாடு போட்டதும் திருப்தியாக சாப்பிட்டோம். எல்லாம் நல்லா பணிவிடை செய்கிறாங்க, அற்புதமாக முடிச்சுட்டு உடனே நம்ம ஊர் கிளம்ப சொல்லி உடனே நம்ம கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நமக்கு ஒரு லைக் போடுங்க. அந்த ஐக்கியருக்கு ஒரு கமெண்ட் போடுங்க. தொடர்ந்து உங்கள் பிள்ளைங்க உங்கள் பசங்க நல்லா மார்க் எடுக்கணும், பாஸ் ஆகணும் நம்ம வேண்டிக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சி லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.